ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து துள்ளி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 பொருளையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கிலோ ரவைக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை கொட்டி கிளறிக்கலாம். கட்டி பிடிக்காமல் கிளறுங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கட்டி கட்டியாக இருந்தால் சாப்பிட முடியாது. இப்போது ரவை கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வெல்லம் வந்து போட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கொட்டி நல்லா பொடிச்சு அதை வந்து கொட்டிக்கலாம். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது வந்து முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் நல்லா வறுத்து அதை போட்டுக்கலாம். துள்ளிக்கு வந்து நெய் நிறையா சேர்த்திக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ முந்திரியை போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு திராட்சையை வறுத்து கொட்டிக்கலாம். நெய் அதிகமாக சேர்த்திக்கோங்க துள்ளிக்கு, அதுதான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். நெய் அப்புறம் வந்து தேங்காய் ரெண்டும் அதிகமாக சேர்த்திக்கிட்டிங்கன்னா துள்ளி டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா ரவையோடு மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது தேங்காய் வந்து நல்லா ரவையோட மிக்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இனிப்பு பத்தலை அப்படின்னா சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி அதை வந்து நீங்கள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இனிப்பு போதும் அப்படின்னா தேவையில்லை, இது வந்து ஆப்ஷனல் தான். அவ்வளோதான், நமக்கு வந்து கோதுமை துள்ளி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video. Bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.